இப்பொழுது மாதவர்கள் கொம்பன் தயாராக இருக்கின்றார். வசந்தா அவர்கள் மாதர் வராரோ மாடு விடுறாரோ தெரியல. மாடா வந்து வருவதற்கு இருக்கிறாரு.
உள்ள பேரு உள்ள பேரு உள்ள பேரு உள்ள பேரு.
ஆ ஆ ஆ ஏன் மாடா போய் பல்ல அங்க காட்டுறேன், இங்க பரவாயில்ல ஓடிக்கிறீங்க. ஏறிட்டான். ஓகே, மைக்கேல். ஆ ஆ ரைட்டு. ஏப்பா ஒரு தோல் தான் முடிஞ்சது, அந்த தோல் தான் முடிச்சிருக்கீங்க. ஏய் எடுத்துடு. ஏய் வாங்கல. ஆ ஆ லூசுடு லூசுடு, விட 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 லூசுடு. அடியாங்க பாத்துல. ஆ ஆ அதே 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 விடு. ஏய் கதிரே, கவனத்தை லூசுடு. கவனத்தை மட்டும் லூசு.
ஏன்னா முனினா என்ன ஒரு பவுடர் போடல, ஒண்ணு போடல.
அரியணா முன்னாடி ஆட்டினா முன்னாடி போகணும். காமி காமிச்சா தானே என்னென்ன ஓட தெரியும். விட விட விட.
அந்த பக்கத்துல யாருப்பா? ஆ கொண்டு போப்பா. ஆ தூக்கிட்டு போப்பா, தூக்குப்பா, தூக்குப்பா.
ஆ விட விட விட, பிடிச்சாதான் தெரியும்.
ரெடி ரெடி, கிட்ட போ, கிட்ட போ. ஆ போப்பா கிட்ட
ஆ இங்கெல்லாம் திரும்ப கூடாது, நீ அங்கதான் பாத்துக்கணும்.
போ, போ கிட்ட போ, பாக்கலாம். அதான் ஆ வருது.
ஆ ஆ ஆ அப்படி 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 அப்படி.
ஆ நல்லா இருப்பா.
ஆ இப்படிதான் விளையாட்டு. அரியானம் பக்கம் போற போற பக்கமே தான் போகும் மாடு.
ஏப்பா தோப்பா. ஆ தோத்துடா.
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை.
சண்டை.
ஆ
அது என்ன கலர் கலரா பறக்குது?
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை.
எல்லாம் வரத்தை விட்டுட்டு எழுந்து முடியுமா?
சரேன்னு திரும்புது. ஆ ஏய் ஏய் ஆ
ஏ எழுந்து முடியுமா? கவர் காலில் மாட்டிச்சு பாரு.
காலை மாட்டிக்கிட்டு பொறுமை இருங்க.
பொறுமையா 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 அழுத்தி விடுறான். வரத்தை அழுத்தி பிடி தம்பி. மாட்டுக்கார தாத்தா என்ன பண்றாருங்க?
மாடுகிறத முன்னாடி தட்டி தட்டி இருக்கிறாரு.
கல்லு பொறுக்கிட்டு இருக்கிறாரா?
ஏன் முன்னாடி ஏறது வருது?
ஆனா இருப்பா, அவங்க ஏதோ ஒரு முடிவு பண்ணி வரட்டும்.
தோல் போய் இப்ப பொம்மை வந்துருச்சு.
என்னமோ எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து நிக்கிறாங்களே எல்லா கவுத்தியும். ஆ இப்ப ரெடி ஆயிட்டாப்பா. இப்ப ஆட்டுப்பா. ஏய் ஆட்டுப்பா ஆட்டுப்பா. மூக்கணாங்க தவிர்த்துட்டு இருக்காங்க, ஆட்டிட்டு இருப்பா.
அரியணா உடனே போட்டோம்.
விடுமா விடு.
விடு விடு.
அட விடு, தானே குறக்காட தான் விட்டுறான்
ஆனா எப்பதான் மாடு வர்றது?
பாரு. முன்னாடி ரெண்டு பேர் நிக்கிறாங்க, அவங்க புடிச்சு விடுவாங்க. விடு. ஆ இப்ப ஆட்டு பாப்பா.
இன்னும் நாற்பது மாடு இருக்குது. பத்து முட்டா நீ கிளம்பி போயிருங்க.
ஆ ஆட்டு. ஆட சிங்கம் கம்கிய இந்தா.
பத்து முட்டா நீ போனா போனா.
ஆ.
இந்த ஆட்டு நல்ல மாட்டுக்கு முன்னாடி ஆட்டு.
போனா ஆ போ ஆட்டு ஆட்டு.
நீ ஓடி போயிரு, நீ ஓடி போயிருந்தா ஓடு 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 ஓடு.
ஆ ஆ விட்டுக்காத, பக்கத்தரமா போச்சு, எடுத்து விடுப்பா.
ஆ ஏப்பா கப்பு நீங்க முன்னாடி எப்படிப்பா இழுத்துட்டு வரீங்க? சைடுல போங்கப்பா, சைடுல போங்கப்பா. ஆ அது அது
ஆ அது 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 அந்த மாதிரி.
ஓ
ஆ அப்படி அப்படி
ஆ எங்க
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. இது விளையாட்டு.
இந்த பசங்களை நம்பி நிக்காதீங்க.
எப்ப அந்த சேர் எடுத்து உள்ள போடு.
ஆமா, நூறு சுத்தி சுத்தி விட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ள.
ஏன்னா முத்தாண்டியா, அந்த சேர் எடுத்து உள்ள போடு. எதுக்காக வந்து நின்றுக்கிற?
ஏப்பா வெள்ளை சட்டை போட்டு கருப்பு துணி காமிச்சா என்னப்பா பண்ணும்?
சேர் எடுத்து உள்ள போடுங்க.
வா, என்ன இருப்பா?
ஆ ஆ வரலாம் வரலாமா வரலாம் வரலாம்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஏ இழுத்து பிடிப்பா, இழுத்து பிடிப்பா. என்ன பண்றாருங்க?
ஆ
இருப்பா. மாட்டை ஓடுறது நான் இங்கே ஓட்டுறீங்க.
இந்த ஒண்ணு வருதுப்பா. ஏய் கூட்டத்தை காமிக்காதப்பா, ஏய் கூட்டத்தை காமிக்காதப்பா, உள்ள பூந்துப்பா.
ஆ மாட்டை ஓடுத்துறா, நான் இங்கே ஓடி போறாங்க. நம்ம வர்றாங்க, மாடு வந்துருச்சு.
ஏய் எழுத்து முடிப்பா.
ஓடு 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 ஓடு. இழுத்து விடு, இழுத்து விடு. மாடு வைக்கிறதா இழுத்து விடு, இழுத்து விடு.
ஏய் எழுத்து எழுத்து முடி எழுத்து முடி எழுத்து முடி எழுத்து முடி. ஆ அமுதி போடு. இப்ப என்ன மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டையா?
ஏன்னா வேணும் ஏன்னா வேணும் இல்லை, நாய்க்கு மாட்டுக்கு சண்டை, நாய்க்கு மாட்டுக்கு சண்டை.
நாய் நாய் நாய்.
ஆ நீயா நானா? ஆ
ஆ போயிடுச்சு. ரெண்டுக்கும் சென்டர் விட்டு அடிச்சா சரியா போயிடும்.
ஆ இழுத்து விடு, இழுத்து விடு.
அப்படியே திரும்பிட்டு போறீங்களா? இப்படி போறீங்களா? இப்படியே போறீங்களா?
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை.
திருப்பி கேப்பா, திருப்பி கேப்பா. ஆ
எங்கேயும் பார்த்துக்க முடியாது, இங்க பார்க்கலாம் வாங்க. மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை.
ஏப்பா இத ஏப்பா இத காமிக்கிறீங்க.
போடு கிளம்பு. ஏ இதுக்காக போயிருச்சு, வேற மாதிரிகளுக்கே போயிருச்சு.
ஏப்பா அந்த நாயகையை வச்சு மீச்சு விட போகுதுப்பா.
நாய் சூப்பர் ஆடுது, அருமையான விளையாட்டு.
ஆமா, கண்டிப்பா ஒரு வகை வாங்கிட்டு கட்டிட்டு போக போகுது.
எங்க பொம்பளை தூக்கிட்டு போக தெரியல.
ஆமா போச்சு, தூக்கிட்டு போகுது.
என்ன நாய்க்கு கறி போட்டாங்க.
நாய் தோலை தூக்குது.
ஆ தூக்கணும் தான் அதை தூக்கி போவோம்.
ஆமா, பச்சை தோலை இங்கே காணோம், யாரோ தூக்கிட்டு போயிட்டு நாய் தூக்கிட்டு போயிட்டு. ஏன் பின்னாடியா
தூக்கி போடு, மாடு தூக்கி போடு. நம்ம மாடு வருது. ஏய் லூஸ் விடுப்பா போட்டோம். ஏய் முன்னாடி மாடு வருது, முன்னாடி மாடு வருது, முன்னாடி மாடு வருது.
கட்டிட்டு இருக்கிற மாடு அண்ணாட வருது பாருப்பா. அந்த மாடு இருந்தாலும் வரவே மாட்டேங்குது, என்னன்னு கேளு.
ஆ
அங்கேயே சுத்தி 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 ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குது.
வரலாம் வரலாமா?
ஆ வரலாவா?
நான் லூஸ் விடு, லூஸ் விடு.
ஆ இப்பதான் கண்டிப்பா அவங்க லூஸ் விடல, வடத்தையே விடுறாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க லூஸ் எல்லாம் விடல, வடத்தையே விடுறாங்க.
விடு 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 விடு, லூஸ் விடு. விளையாட்டம் வேணும் புடிக்கணும். ஆ அப்படியே விடு, வேணும் பேசி விடு நேரம்.
மாட்டை நீ புடிச்சிட்டு வா,
அவுத்துட்டா பிடிக்கணும்னா இப்படி
அவுத்து விட்டா அவ்வளவுதான். அவன் கிழக்கு இடத்து தான், மேற்கு இடத்துல போய் தான் நிக்காது. எப்பயும் மேயர் இடத்துல அண்ணன் தம்பி சேர்ந்து பாக்கலாம். ஏய் கதிர வடாலாம் போல.
படுத்துக்க, மாடு படுத்துக்க பேரு.
அங்க எடுத்துட்டு போங்க போங்க.
பச்சைமுத்தா மாதனோட ட்ரெயினை போய்ங்க, மாதனோட ட்ரெயினை போய்ங்க.
பொம்மை ஆடிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
ஆர்எஸ்
ஆ, இந்த குச்சி தான் கேட்டேன். இந்த மாதிரி மூணு குச்சி இருக்குல்ல, அதுதான் கேட்டேன். அடுத்த டைம் முகச்சிங்கிற ரிட்டன் போட்டுருங்க.
ஏப்பா டைம் ஆயிடுச்சுப்பா, புடிச்சிருவாங்கப்பா காளையா.
ஏப்பா அந்த காலெல்லாம் ஐயாண்ட விட்டுருங்க. விடுங்க, லூசு விடுங்கடா, ஏதோ விடுங்கடா விடுங்கடா.
வீட்டுக்கார் ஏ ஆ வாடுடா வாட்லா இங்க வா முனி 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 முனி.
இருக்கு. ஆ ஆ ஆ மாடு வந்துருச்சு. இழுத்து புடு, இழுத்து புடு, இழுத்து புடு.
மைக் பேசுறீங்க, கேக் பேசுறீங்க, சேர் கேட்டுக்கிறீங்க எல்லாம்.
ஆ லூசு விடு, லூசு. இது அப்ப இருக்காது.
ஆ அப்படி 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 விட்டுரு போகட்டும். ஆ ஆ
காலை மாடு காலை மாடிச்சு. இழுத்து புடு, இழுத்து புடு.
ஆ உடச்சு விடு, உடச்சு விடு. ஏய் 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 ஏய்
ஆ விட விட விட.
ஆ சூப்பர்.
ஏய் லூசுடா.
ஏய் அந்த மாட்டை கொண்டு வாப்பா. ஆ அப்பா கட்டி விடுங்க.
ஏய் முனியா, மாடு இங்கே தான் வருது.
ஆமா அப்படியே கட்டி விடுங்க. ஏய் இந்தாண்ட வந்துரு.
மாடு ஏன்னா மாடுடா மாடு.
ஆ நாய்க்கும் மாட்டு திரும்பிட்டு போகுதுடா.
ஏப்பா பின்னாடி மாடு அட்டு வருதுப்பா, பின்னாடி மாடு அட்டு வருது.
ஏய் பச்சை வந்தா கரெக்டா காட்டு, கரெக்டா காட்டு, கரெக்டா காட்டு.
இல்ல பாரதி காலால மாடு கவர்த்துறான்.
நீ ஆ அவ்வளவுதான். ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ விட லூசுடு லூசுடு.
உச்ச மேல தூக்கு. ஆ ஆ தூக்க தூக்க.
ஆ ஆ ஆனா அடுத்த மாடு வருது. ஏ அடுத்த மாடு வருது. பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது.
எங்கடா ஒரே இடத்துல விட்டீங்க?
பின்னாடியே மாடு வருதா?
ஆமா
அங்க என்ன பந்தலுக்கு போய் சோறு போடுறாங்களா?
மாடு சாப்பிட போயிருப்பா. அஜிதே அஜிதே,
அதுக்கு முட்டாது. இல்ல இல்ல முட்டாது.
ஏய் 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 மாடு மாடு
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை. ஆ அழுத்தி பிடிப்பா, அழுத்தி பிடி, அழுத்தி பிடி.
அழுத்து விடு, அழுத்து விடு, அழுத்து விடு.
உட்பட வெள்ள சட்டை
ஏய் ஏய் வாங்க பாரு, மாடு வருது பார்த்துக்கோ.
யார் பொறுமையா போ, பொறுமையா போ. ஒன்னும் பிரச்சனை இல்ல. மாட்டுக்காரர் இருக்கிறாரு, புடிச்சுக்கோ. ஆ முடிச்சு புடிச்சு நிறுத்திக்கிட்டாரு.
ஆ மூர்த்தி முடிச்சுட்டான்.
சரிக்கோ.
மூர்த்தி வந்து மாடு நடக்கிறான்.
ஏ வெள்ள சட்டை அந்த ஆடுறா, நல்லா கிட்டாடுறா, கிட்டாடுறா. ஆட்டு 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 கிட்டாட்டு.
அரினா முட விடு, முட விடு. ஒன்னு
நாய்க்கு தில்ல பாத்தியா இல்லையா?
ஆ காசு சொல்லு.
அங்க வர நாய எங்க தலைக்கு தில்ல பாத்தியா இல்லையா?
மாடு மாடு வருது,
அது அங்கேயே போயிடும், மாட்டுக்காரர்கிட்டயே போயிடும். அன்ப நம்ம ஊர் மாட்டு ஒண்ணு புடிச்சிடறாங்க பாரு, ஒரு காட்டு காட்டி விட்டுரு.
ஏ பிரபு,
ஆ ஆ பாத்துக்கா பாரு, நம்ம நண்பர்கள் புடிச்சிட்டு வராங்க.
மாடு வருது. ஆ ஆ
அப்படியே அந்த விநாயகர் கோயிலுக்கு அந்தாண்டியே தான் நிக்கணும், மாடு இருந்தாலும் வரக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டு.
தலைக்கு ஸ்டைல பாத்தியா இல்லையா?
பச்சை தான் நீ ஆட்டு.
அம்மனா தலால கட்டின தோலா.
மூடிக்கிட்டு
ஆமா நம்ம ஊர் ஆடுறத சாமி.
ஓ
ஆ மணி ஆடுற ஆடுற ஆடுற. ஆ
ஆட்டுக்கோள் கொடுத்த வினோத் அவர்களுக்கு நன்றி.
லைட்டா காட்டு. ஆ ஆட்டு ஆட்டு.
என்ன
ஏன்னா முனி அது நீ மொத்தம் வந்து என்ன அர்த்தம்?
காட்டுறேன் காட்டுறேன். ஆ அப்படியே லைட்
ஆ ஆ அதே தான் அதே தான்.
ஆ லைட்டா லைட்டா அப்படியே டச் பண்ணு. ஆ
ஆ ஆ ஆ ஆ விடு விடு.
ஆ ஆ ரொம்ப இந்த நானா இருக்குது.
நாயா முடிக்கிறீங்க? மாடு வர மாட்டேன்.
அதை புடிச்சு பாருங்களா ஃபர்ஸ்ட். பச்சை விடுறா அதை புடிச்சு போடு போடு.
மாடு வருது, மாடு வருது,
புடிச்சு அதுக்கு
மாடு வருது, மாடு வருது. ஆ ஆ விடு விடு. அதே தான் அதே தான் பாரு, அதே தான் பாரு. அப்படி போடு போடு போடு.
சூப்பர். ஏய் காமிடா காமிடா. நாளைக்கு மறுபடியும் மாடு மேய்க்கவே கரத்துக்கு போக கூடாதுடா.
சாமி கதிரே கழுத்துல லூஸ் விட, நீ இழுக்காதா?
காட்டுறா இருடா இடு இடிச்சு கோவப்படுத்துறாத. பின்னாடி யாரும் நிக்காதீங்க, அது உதைக்கும்.
கைத்த லூஸ் விட. நீ இழுக்கிறக்கா மாடு நின்னுக்குது. கைத்த லூஸ் விடு.
பின்னாடி நிக்காதீங்க, உதைக்கும்.
ஆ டேய் பாலு, போய் மாட்டை பிடிக்கிறட பாலு. நீ நின்ன இடத்துல நின்று இருக்கிறடா. போய் பிடிக்கிறடா. கைத்து லூஸ் விடு.
ஏப்பா எத்தனை மாடு நீங்க பிடிக்கணும்? நீங்க காளை அடக்க கேஸ் பாய்ச்சணும், வந்து காளையை அடக்கணும். எங்க அடக்குறாங்க
கதிரே நான்
பண்றீங்க? சீக்கிரம் முடிச்சிடுவாங்கப்பா.
என்னப்பா விட்டுட்டு விட்டுட்டு தள்ளுறான் அந்த பையன்.
தூக்கிட்டு மாட்டை பிடிச்சி கட்டிடு.
ஆ
பாஸ் நான் வாட்டர் can படம் தான் பாஸ், என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள பாஸ். இல்ல ஆ
பாத்தியா கரெக்டா மாட்டு கரெக்டா எங்க போகணுமா?
அங்க பாரு, அங்க பாரு.
ஏய் பின்னாடி மாடு வருதா? ஏய் பின்னாடி மாடு வருது.
இங்கடா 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 இங்கடா.
லூஸ் விடு, லூஸ் விடு.
ஓகே ஓகே, சொன்ன மாடு வருது, வரும்.
ஏப்பா காளை வருதுப்பா.
ஏ
பின்னாடி எல்லாம் கரெக்டா பார்த்து நின்னுப்பா.
ஆ மாடு லூஸ். ரெண்டு மாடு வருது போ.
ஆ ஆடா ஆடா ஆடுறா ஆடுறா ஆடுறா
சுரேஷ் லூஸ் விடுறா. பைபாஸ் லூஸ் விடு, பைபாஸ் லூஸ் விடு, பைபாஸ் லூஸ் விடுறா, பைபாஸ்.
ஆ பாரு. ஏடா இந்த பக்கம் விடுங்கப்பா. ஏப்பா எங்கப்பா இங்க போனா எப்படி பாரு?
ஆ ஆ பச்சை தூக்கி போடு, தூக்கி போடு.
ஆ ஏப்பா அண்ணா பச்சை சட்டை அண்ணே அங்கேயே எப்படிண்ணே?
இப்பதான் சொல்றாரு. ஆ
ஆ ரவுண்ட் கட்டி அண்ணா எதுக்கு இது காட்டு.
இழுத்து போடு, இழுத்து. ஏய் ராயனே லூஸ் விடுறா போட்டோம்.
மாத்தி விடு மாத்தி விடு மாத்தி விடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாட்டை இழுத்து போடுறா. ஆ இழுத்து போடுறா.
சிறப்பாக
டேய் பொட்டி பேசுறா. டேய் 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 போட்டி பேசுறா.
அந்த கப்பு கட்டுங்க. அந்த கட்டுங்க கால்ல மாட்டுது.
டேய் புது பாக்ஸ்டா. டேய் பத்திரா.
அண்ணா கவுத்தா, அண்ணா கவுத்து விட்டுருங்க.
டேய் சுரேஷ்
அண்ணா அண்ணா கவுத்து விட்டுரு. அண்ணா கவுத்து விட்டுருங்க. அண்ணா கவுத்து விட்டுருங்க,
அந்த காரண மாற்ற கட்ட கவுண்ட கழுத்தை சுத்தி விடுங்க.
கவுத்து விட்டுருங்க.
ஏடா மூர்த்தி இந்தாரம் வந்துரு, பின்னாடி ரெடி ஆகுது. லேடி கிடிலாம் வந்து விடுடா. இப்பொழுது வருகின்ற காலை அடைகிறவர்களுக்கு ராயல் என்ஃபீல்டு புல்லட் பரிசாக வழங்க இருக்கிறார்.
அடே அப்பா, ரோஸ் கலர் மாடு வந்திருக்குது. ஆரஞ்சு கலர் மாடு இப்ப ஆட்டுறது பச்சை கருப்பு.
இல்ல இல்ல ஆரஞ்சுல கருப்பு ஆரஞ்சு.
ஏ வெள்ளை சட்டை.
அப்படியே ஒண்ணு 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 போயிட்டு
இழுத்தீங்கப்பா.
எழுத்து போடு, எழுத்து போடு,
ஏய்,
போச்சுடா போச்சுடா
எழுத்து போடு. ஆ
அது அந்த குத்து வர்றது குறிக்கிறது. அப்படி விட்டு போட்டோம்.
அதான் பேரு.
ரிஷிகேஷ் ஏய் பத்திரமாப்பா.
எழுத்து போடு, எழுத்து புடிப்பா,
போச்சுடா போச்சுடா
இழுத்து பிடிங்க, ரவுண்டு கட்டுங்க, என்னமோ பண்ணுங்க.
எழுத்து போடு, எழுத்து போடு, ஏ எழுத்து போடு,
மாட்டை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏதோ ஒரு இடத்துல இழுத்து கூட பிடிங்க.
எழுத்து போடு, எழுத்து போடு, எழுத்து போடு, தப்பு இல்லை, எழுத்து போடு.
ஆ
அது போன வருஷம்
போச்சுடா போச்சுடா போச்சுடா
ஒயர்லாம் புரிய விடாது, ஓரமா இல்லையா?
போச்சுடா போச்சுடா.
செய்வார்கள்.
அவரவர்கள் தற்பொழுது வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த எருதாட்ட நிகழ்ச்சியை நீங்களும் கண்கூட பார்த்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே நிலையில் உங்களது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இந்த சின்ன பிள்ளைங்க தயவு செஞ்சு கொஞ்சம் நின்னு பாருங்க.
எழுத்து போடு.
நாங்க ஒரு தய் ரத்தம் வர்றா.
சப்போஸ் கிட்ட வந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் சேஃப்டியா இருங்க.
குழந்தைங்க எல்லாம் யாரும் கீழே வந்து நிக்க வைக்காதீங்க. மாடு வந்து கொண்டிருக்கிறது, மாடு வருது,
இளைஞர்கள் ஓட வேண்டாம்.
இங்க பாடுறா அவனை.
வருதுப்பா, அந்தாண்ட இருக்கிற சண்டை இருக்கிறவங்க எல்லாமே பாருப்பா, சேஃப்டியா இருக்குப்பா.
மாடு வருதுப்பா. ஏய் மாடு வருது.
அந்த
நண்பர்கள் அனைவரும் சின்ன பசங்க எல்லாம் கீழே இறங்கி விடுங்க,
இங்க தாண்டா வருது, இங்க தாண்டா வருது. ரிவர்ஸ்லயே போவோம்.
கீழே இறங்க. லைன் கொண்டு வராங்க, கரண்ட் வரும், கீழே இறங்கலாம்,
ஏப்பா ஏமா அங்க அந்த டேங்கிட்டு இருக்கிற குட்டிட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு அவங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துல லைட் போட போறாங்களா, அங்க எல்லாம் குண்டு அடிச்சு வச்சிருக்காங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா இருக்குப்பா.
கீழே இறங்கலாம். அரே அரே
ஏப்பா என்னப்பா இது எல்லாமே விட்டுருக்குறோம்.
அரே, அந்த கோயில் மேல இருக்கிற இறங்க சப்ளை பண்றாங்க.
ஏப்பா வாங்கப்பா, எடுத்து பிடிச்சிட்டு வாங்கப்பா. ரிசர்வ் போயிடுச்சுன்னா இன்னும்
ஒரு பக்கம் பிடிச்சி எப்படிப்பா?
ஒத்துக்கா சேர்த்து ஒருத்தனே பிடிச்சிட்டு இருக்கிறான். அவன் கடைசியா பொங்க வைக்கிறவங்கிட்ட தான் விடுவான். ஆஹ் ஏ இழுத்து பிடிப்பா, இந்தாண்ட இழுத்து பிடிச்சு.
ஆ ஏ எடுத்து விடு, ஏ எடுத்து விடுப்பா, எடுத்து விடுப்பா.
ஏய் தடி வச்சு அடிப்பான். ஏப்பா நீங்க அழுத்தி பிடிங்கப்பா, நீ நீங்க அழுத்தி பிடிச்சு விடுங்கப்பா.
அப்படிப்பா
யாரா யாரா
மாட்டை இழுத்து பிடிங்க,
மாட்டை அழுத்தி பிடிச்சி எந்த பக்கம் போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விடுங்கப்பா.
மாட்டை நல்லா இழுத்து பிடிங்க.
ஆ ஆ கொஞ்சம் ஓரமா இருக்கிறவங்க தயவு செஞ்சு அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடி, அழுத்தி பிடி.
இறங்குறீங்க, இழுத்து பிடிங்க.
ஓ
போடு, ஓடுற மாட்டை பிடிச்சிட்டா போடு.
இங்க வந்து மாடு முட்டு ஏறி உட்காந்து உட்காந்து பத்தியா அவனுங்க.
ஆடு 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 ஆடு. இந்த இந்தாண்ட விடாத, விடாதீங்க,
அது மாடு கோழி மாடு நினைக்கிறேன்.
சந்தோஷ், கண்ணன், கௌதம்
புடிங்க.
வாங்கண்ணா அரசாட்டம் வாங்கண்ணா.
அவ்வளோ பயம் உயிர் மேல.
அது தேவை மேல கோயில் மேல இருக்கிறீங்க, இருக்கிறீங்களா?
நீங்க தாண்டா வீரருங்க.
விட்டுட்டு விட்டுட்டு அது ஒண்ணும் பண்ணாது. அழுத்தி பிடி குட்டி, மரத்தை அழுத்தி பிடி. நீ இப்படி வா, மகா இப்படி வந்துரு. ஆ அழுத்தி பிடிங்க மரத்தை.
கோயில் மேல இருக்கிறீங்களா கீழே தம்பிங்களா?
ஆ ஏன் விட்டுட்டு விட்டுட்டு வர்றீங்க? ஆ இருபது பேர் சேர்ந்து புடிச்சிட்டு கொஞ்சம் சேஃப்டி இருங்க. இருபது பேரு இந்த பக்கம் இருபது, இந்த பக்கம் இருபது, மொத்தம் நாற்பது பேரு.
என்ன அப்படியே ஆ
ஆடு ஆட்டு வரணும். இது அவ்வளவுதான். இருபது இருபது நாற்பது பேர் சேர்ந்து ஒரு மாட்டை புடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா பிடிக்க மாட்டாங்களா இருக்குது.
சைலண்ட் ஒரு
கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க பொதுமக்கள், கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க. நாற்பது பேர் புடிச்சிட்டு வராங்க. ஆனா யாருமே கடைசியா பிடிக்க மாட்டாங்களாட்டு இருக்குது.
திருப்பி விடுறான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க, கொஞ்சம் இருந்துக்காங்க.
ஆ ரெடி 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 ரெடி. ஏய் இழுத்துப்பா இழுத்துப்பா இழுத்துப்பா.
நல்லா இருக்காங்க. எல்லாருமே கவுத்து விட்டுட்டாங்க, கவுத்து விட்டுட்டாங்க, விட்டுட்டாங்க.
நல்லா இருக்கு. அருமையான ஆட்டம். அருமை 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 அருமையான ஆட்டமா.
செமாட்டம் செம செம செம. ஆ ஆனா
இந்த மாட்டை அடக்குபவர்களுக்கு பத்தாயிரம் பரிசு.
ஆமா, மாடு மட்டும்தான் இருக்குது, மாடு மட்டும்தான் இருக்குது. கவத்தை பிடிச்ச ஒருத்தவங்க காணும். நாற்பது பேர் ஆ மாடு இருக்குது.
ஆ
போயிரு, கண்ணுக்குட்டி எல்லாம் பாக்காத, பின்னாடி ஒரு மாடு வருது. ஏப்பா இதையே எவ்வளவு நேரமா பாக்குறீங்க?
ஏய் இங்க இங்க அவுத்துட்டு வராங்க.
அவுத்துட்டு வாப்பா.
ஏ விட்டாடா விட்டாடா சத்தி விட்டாடா.
ஆ தயவு செஞ்சு பொதுமக்கள் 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 அண்ணாண்டக்கார கடைக்கார அண்ணாண்டக்காரங்க எண்பது பேர்.
என்னது?
ஆனா எண்பது பேர் பிடிச்சி வரும்போது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க, அவங்க விட்டுருவாங்க. ஆ ஒரே சொல்லிட்டு விட்டு விட்டு போயிருவாங்க. அது வர பொசிஷனே சரியில்லை முனியா. கொஞ்சம் ஆ வர சொல், வர சொல், இப்படியே வர சொல்லு. எங்கப்பா பச்சை முட்டை மாடு?
அது தடத்தை பிடிச்சி எங்கேயோ போயிருச்சு.
ஏய் இந்த பக்கம் கொண்டு வாப்பா.
சத்தியமூர்த்தி நம்ம தான் திரும்ப சத்தியமூர்த்தி.
ஆ சூப்பர், வர சொல்லு, வர சொல்லு. தயவு செஞ்சு பாக்குறாங்க, அண்ணா நல்லா தள்ளி நின்னுக்காங்க. குழந்தை குட்டிங்க பொங்கல் போறீங்க.
ஏ திரும்பி விட்டாடா திரும்பி விட்டாடா திரும்பி விட்டாடா.
ஆ பாத்தியா, இப்ப பதிமூணு பேர் காணோம். பதிமூணு பேர் விட்டு போயிட்டாங்க.
சோறு மருந்து போட்டுனா
பாரு, இந்த கவுத்துட்டு இருந்தவங்க எல்லாம் ஒருத்தர் கூட காணோம். ஆ எங்கடா முடியும்? இந்த ஆட்டுற முடியும். அதை இப்படி கூட்டத்து பக்கம் விட்டுரு, கவுத்து விட்டுரு.
கண்ணுட்டி பிடிச்சிட்டாங்க. அதுதான் செம்மையா
ஆ போச்சு போச்சு, விட்டான்.
மாடு
ஆ பாரு எத்தனை இல்ல ஒட்ட வச்சிருக்கீங்க மாதிரி இருக்குது.
கண்ணுட்டி ஆட்ட
ஆட்டுப்பா, செம்மையா ஆடுதுப்பா. ஏய் இழுத்து பிடிப்பா, ஏய் இழுத்து பிடிப்பா, இழுத்து பிடி, ஆட்ட காய்ப்பா.
மாடு பிடி மாடு
இந்த கண்ணு குட்டி பாருப்பா, அங்க பாரு பாரு.
எங்கிட்டா திரும்பிட போகுதுடா டக்குனு.
கண்ணு இங்க ஒரு பக்கம் இருக்கட்டும்.
நல்லா காமிடா, நல்லா காமி.
அதான்
ஆ போச்சு, விட்டுட்டான்.
இது இதுதான் செம்மையா.
மாடு பிடி மாடு.
மாடு பிடிபடவில்லை.
அந்த பொம்மையை காட்டினா மட்டும் ஏன் அவ்வளோ கோவம் வருது தெரியல. ஒரு
மாலை பிச்சு எப்படி
ஆ பொம்மை காமி, பொம்மையே உடச்சு செஞ்சு பிடிச்சா ஒரு பொம்மை தான் இருந்துச்சு, அதுவும் போச்சா?
ஓச்சுரா ஓச்சுரா ஓச்சுரா
ஆமா, எல்லாம் ஒதுங்கி நின்னுக்காங்கப்பா. முனி பொம்மை போச்சுடா போச்சுடா, பின்னாடி இருக்கிற மண்டை போயிருக்குண்டா நேரம்.
போச்சோ.
பொம்மை
எல்லாம் போர்ஸ் காட்டுதுவா
பாரதி ஃபுல் சகலக்கிறானா?
போர்ஸ.
இல்லைன்னா இவ்வளோ வேலை செய்ய மாட்டான் அவன். எல்லாம் ஆள் இருக்கிற தெரியாமல் இருப்பான்.
ஆ ஆ தயவு செஞ்சு எல்லாம் வாரம் வாரம் கொஞ்சம் பத்திரமா நில்லுங்க, ஏறு நில்லுங்க, ஏறு நில்லுங்க. ஆ முன்னாடி இருக்கிறவங்க சைடுல இருக்கிறவங்க ஏறி நில்லுங்க. அது எந்த
ஒன் டைம் ஷார்ட்ஸ் போட்ட முடியல. ஊரில் உனக்கு ஒரு மேடை. பிரபே பிரபே
ஆட்டுறா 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 ஆட்டு.
லூஸ் விட்டாங்க லூஸ் விட்டாங்க.
பொம்மையை உடஞ்சாலும் பரவாயில்ல, இருட்டாயிடுச்சு. ஆட்டு
செல்லு ஒன்று வாங்கிட்டேன்டா.
ஆட்டு ஆட்டு ஆட்டு
செல்லு வாங்குறதுக்கு முன்னாடி கூட ஏதோ பேசிட்டு இருந்தேன்டா. செல்லு வாங்கினதுக்கு அப்புறம் அட்வான்ஸ் அட்வான்ஸ் பண்ணல.
ஆட்டு, நீ ஆட்டிட்டே இரு.
இல்லை, அட்வான்ஸில் போயிட்டேன்டா. அட்வான்ஸில் போகும்போது
ஆ மறுபடியுமா?
க்ரௌடிக்க க்ரௌட் தான் கொஞ்சம். ஐயோ இது யாரா காலமான
ஆ பொங்கல் வைக்கிறவங்களாம் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும், அங்கதான் வருது.
போச்சா போச்சா
ஆ அப்படியே விடு. ஏப்பா இப்படி திருப்பிட்டு வாங்கப்பா,
முடிச்சதா
இப்படியே வந்து விட்டுருக்கோம்.
முடிஞ்சிட்டாங்க.
ஆ வருது, வருது, மாடு வருது. ஆ
அந்த வெள்ளை சட்டி அவன் சகல
சந்திரன்
ஆ அப்படியே திருப்பி விடுங்கப்பா. ஆ ஆ அந்த தம்பி பாரு, மாட்டுக்காரன் சொல்லி கொடுக்குற போடுறோம்.
ஆ ஏய் இழுத்து போடா.
ஆ போச்சு போ, நேரா இங்கே தான் விடுறாங்க.
ஏய் நீங்க போற பிளான். அருமை அருமைடா.
அந்த தம்பி
ஏய் பரவாயில்ல, இழுத்து விடு. ஏய் கீழே அழுத்து.
அந்த தம்பி தான் மாட்டுக்காரு. போகுது, தெக்க போனா தெக்க போகுது.
ஆ
ஆமா ஏப்பா நண்பர்கள், இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இந்த ரெண்டு கோட்டு இருக்குல்ல, ரெண்டு கோட்டுக்குள்ள இருக்க மாதிரி மாடை. ஆ அப்படி இந்த ரெண்டு ஆ இந்த ரெண்டு கோட்டுக்குள்ள இருக்க மாதிரி.
ஏங்க அந்தாண்ட போய் என்ன பண்றீங்க? இப்படியே வாங்க, அந்தாண்ட யாரும் இல்லை, வாங்க.
அஜித்தே இப்படி பிடிச்சிடாமா அஜித்தே.
ஆ
ஏய் பாரதி இப்படி பின்னாடி வாடா.
இப்படியே வந்துருங்க, இப்படியே திருப்பிட்டு வந்துருங்க.
பின்னாடி பின்னாடி.
மட்டும் திரும்பி வரான்.
அஜித்தே லூஸ் விடு, லூஸ் விட்டு அப்படியே எடுத்து பிடி.
அது என்ன அது?
ஆமா அஜித் தலா அருமையான போட்டி.
அது சூப்பரா சூப்பரா. ஓகே, என்ன வெள்ளாட்டு குட்டி குதிக்கிற மாதிரி குதிக்குது.
ஆ விளையாடி முடியல இருக்கிறதுலயே பெரிய ஜல்லிக்கட்டு.
ஓ கூட்டத்தில் விட்டு விட்டார்கள். தம்பி தம்பி, முன்னாடி மாடு பின்னாடி மாடு.
அருமை. ஏய் இழுத்து பிடிப்பா. போய் இழுத்து போடா.
அன்னதானத்து ஏய் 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 இந்தாண்டே மாடு வருது, அந்தாண்டே மாடு வருது.
டேய் என்ன போறாரு? ரெண்டு பொண்ணு மாடு வருது. பள்ளினா மாடு. ஏய், ஒட்டானா டேய், மாடு மாடு. ஓட்டுடா, ஓட்டுடா. ஏன்டா டேய்
விட்டானுங்கடா ரெண்டு. ஆ இல்ல
மாடு இருக்குடா இது பாட்டு பிடிங்க.
யூடியூப்
பின்னாடி இருக்கிறவங்க
சந்தோஷம்.
கவி
இன்னும் ரெண்டு பேர் சேர்த்துக்க சந்தோஷம். ஒரு ஆள் ஒரு ஆளா?
அதை எடிட் பண்ணி போடுவோம்.
ஒரு பக்கம் வந்துருப்பா, நீங்க வந்துருப்பா, நீங்க இங்க கூட்டிட்டு வாங்கப்பா. ஆ இப்படி வந்துருங்கப்பா. ஆ இப்படி வாங்கப்பா, அவங்களோட சேராதீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க முன்னாடி இருக்கிறீங்க, அவங்க பின்னாடி இருக்கிறாங்க.
சந்தோஷம் பாத்துல, சந்தோஷமே பாத்துல. இழுத்து இழுத்து இழுத்து.
இழுத்த இழுத்த பொடி.
ஆ ஆ அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
ஆ
ஆ அருமை அருமை அருமையான ஆட்டம். பாத்துல சைடுல பாத்துலப்பா.
சைடுக்கிறவங்களா இழுத்து பிடிங்கப்பா.
ஆட்டோ எடுத்து புடி,
நல்லா ஒட்டுக்கா வர்றாங்க.
ஆட்டோ எடுத்து புடி.
ஏப்பா பொம்மை போடுறவரு ஓனர்
டேய் இழுத்து புடி, அந்தாலும் விடாதீங்க, பந்தலுக்கு போயிடும். ஆல்ரெடி பந்தல் பூரா பிரிச்சுதான் வச்சிருக்குது.
படத்தை மாத்து போட்டு பிடிங்கப்பா.
ஏப்பா ரெண்டு வாரம் ஒரு புள்ளி ரெண்டாம் ஒருத்த மாத்த
அது கருப்பை கண்டா பயமாட்டேங்குதுப்பா. அது பாத்துக்க.
வேஸ்ட் போகுது, வேஸ்ட் தான் போகுது.
மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்கார தம்பி பிளானே வேற. அந்தாண்ட இருக்கிறவங்க சேஃப்டியா இருக்காங்க, கிழக்க இருக்கிறவங்க
கிழக்கு போக விட்டுட்ட
கிழக்க இருக்கிறவங்க சேஃப்டியா இருங்க.
வேற அசாத காரியம் எவ்வளவு வேகமா இருந்து பாத்தியா?
ஏய் கவுத்த ரெண்டா போட்டு புடிச்சுக்கிட்டு எப்படா பண்ணுவீங்க?
கிழக்கு சொல்லணும் பாத்தியா?
இந்தாண்ட ஆத்தியா ஏப்பா அது மாத்தி போட்டு பிடிப்பா இருப்பா.
ஆ வர்றா வருது வருது வருது. ஆ அதேதான்.
ஆ ஆமா
யாருப்பா சொல்றத வச்சுக்கிறாங்க? மச்சே பிய மரம் இருக்கிறா. ஆ பாரு ரிவேஸ் போயிடுறான் பாரு.
வேண்டாம். மூணு மாடை ஒட்டுக்கா புடிச்சிட்டு வராங்க. இந்தாண்ட இருக்கிறவங்க தயவு செஞ்சு சேஃப்டியா இருங்க.
பின்னாடி பாரு, ஒரு மாடு சும்மா வருது பாரு.
கோயில் கோயில்கிட்ட எல்லாருமே தயவு செஞ்சு சேஃப்டியா இருங்க.
பின்னாலே மாடு சும்மா வருது,
பின்னாடி மாடு சும்மா வந்துட்டு இருக்குது.
மாடே சும்மா ஒண்ணு வந்துருக்குதுப்பா.
உதைக்குது பாரு.
நான் இங்கே தானே நீ எழுத்து போடா நீ.
நீங்க திரும்ப அந்த அந்த டவர்ல கட்டி ஆ டவர் டவர் கட்டுங்கப்பா.
விட்டுடா, டேய் விட்டுடா, பூவை விட்டுடா.
ஆ சூப்பர் சூப்பர்.
ஆ
ஏய் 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 ஆ சூப்பர் ஆடுதுப்பா.
பின்னாடி பின்னாடி மாடு வருது.
பின்னாடி மாடு அப்படியே கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும். அல்ல விட்டு போயிட்டாங்கடா.
யார் அவங்க தம்பி அது?
ரெஸ்ட்.